மலைகளெல்லாம் வழிகளாக்குவார், நம் பாதையெல்லாம் செவ்வையாக்குவார். கலங்காதே, திகையாதே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. ஆபிரகாமின் தேவன் அவர் ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் அவர் நம்முடைய தேவன்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஏசாயாவின் புஸ்தகத்திலே இரண்டாம் வசனத்தில் நாம் வாசிப்பது என்ன? நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே I will go before you and will level the mountains. I will break down gates of bronze and cut through bars of iron. நான் உனக்கு முன்னே போவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இது கோரேசு ராஜாவுக்கு கர்த்தர் சொல்லுகிற காரியம். அவரை கர்த்தரே வழி நடத்துகிறார், அவர் வழிகாட்டுகிறார், பாதுகாக்கிறார். அஷூரன்ஸ் ஆஃப் டிவைன் பிரசன்ஸ், தேவ பிரசன்னம் அவருக்கு உத்தரவாதம் செய்யப்படுகிறது. It gives promise of success and victory. காரிய சித்தியை தருகிறது, வெற்றியை தருகிறது. இரண்டாவதாக கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் அண்ட் லெவல் the mountains. கர்த்தருடைய திட்டத்துக்கு எதிராக இருக்கிற எவ்வளவு பெரிய தடைகள் இருந்தாலும் கர்த்தர் நீக்கி போடுகிறார். God will remove significant barriers that stand in the way of his plans. மூன்றாவதாக I will break down gates of bronze என்று எழுதப்பட்டிருக்கிறது. வெண்கல கதவுகளை உடைத்து என்று தமிழிலே நாம் வாசிக்கிறோம். பாபிலோனிலே நூறு கதவுகள் இருந்தன. இந்த வெண்கல கதவுகள் இருந்தன. அங்கே ரெண்டு சுவர்கள் இருந்தன. நூறு அடி உயரத்துக்கு அவை இருந்தன. அந்த சுவர்கள் அது செவ்வக அளவிலே இருபது கிலோமீட்டர் தூரத்துக்கு அவை இருந்தன. காவல் கோபுரங்கள் இருநூற்று ஐம்பது இருந்தன. ஆனால் கர்த்தர் என்ன செய்கிறார்? கதவுகளை அவர் திறந்து வைக்கிறார். நதியை வற்றி போக பண்ணுகிறார். இதை முந்தின அதிகாரத்திலே நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே கவனிக்கிறோம். ஆகவே கோரேசுக்கு எளிதாக இருந்தது. நதியின் கதவுகளிலே இறங்கி சென்று கதவுகள் மூலமாக உள்ளே சென்று அங்கே வெற்றி பெற்றார். Cut through the bars of iron, இருப்பு தாழ்பாள்களை முறித்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. No human made defense can withstand God's purposes. மனிதன் ஏற்படுத்தி இருக்கிற பாதுகாப்பு அரண்கள் எல்லாம் தேவ திட்டத்துக்கு எதிராக நிற்க முடியாது. அதற்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். ஒருவேளை தேவ திட்டத்திலே உங்களை ஒப்பு கொடுக்க நீங்கள் ஆயத்தமாக இருந்தால் பூரணமாக உங்களை ஒப்பு கொடுங்கள். உங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா காரியங்களும் நீங்கிப்போம், அவை விலகிப்போம், ஒன்றுமில்லாமற் போம். Faith encourages to keep going even the path is difficult. பாதை கடினமாக இருந்தாலும் தொடர்ந்து செல்ல நம்பிக்கை நம்மை ஊக்குவிக்கிறது. அந்த நம்பிக்கையோடு இந்த நாளை நீங்கள் ஆரம்பிக்க தேவ நாமத்திலே நான் அழைக்கிறேன். ஆமென். எங்கள் பரம தகப்பனே, நீர் முன் செல்லுகிறீர். கடினமான பாதைகள் உம்முடைய திட்டத்துக்கு எதிராக இருக்கும் பொழுது அவற்றையெல்லாம் செவ்வை பண்ணுகிறீர். வெண்கல கதவுகளை ஆண்டவரே உடைத்து போடுகிறீர், திறக்கிறீர். நதியை வற்றி போக பண்ணி கோரேஸ் ராஜாவுக்கு வழி உண்டு பண்ணுகிறீர். இருப்பு தாழ்பாள்கள் அற்று போகின்றன. விசுவாசத்திலே நாங்கள் முன்னேறும் பொழுது எங்களுக்கு கடினமாக இருந்தாலும் விசுவாசம் எங்களை முன்னேற வைக்கிறது. அந்த பாக்கியத்தை தார். இந்த நாளும் அப்படிப்பட்ட நாளாக அமையட்டும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.